Hello viewers, welcome to Tamil Campus channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகளிர் உரிமைத்தொகை இரண்டாம் கட்ட முகாம் நடந்தது. அதில் நிறைய பேர் உரிமைத்தொகைக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கும். சிலருக்கு அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கிரெடிட் ஆகிருக்கும், ஆனால் ஆயிரம் ரூபா கிரெடிட் ஆகிருக்காது. ஸோ அதே மாதிரி உள்ளவங்களாம் எப்படி ஆன்லைன் மூலமாகவே மேல்முறையீடு அப்பீல் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் first K M U T dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதும் இதில் அஞ்சாவதாக மேலே குறைத்தீர்வு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் மேலே ஒரு மெசேஜ் ஸ்லைட் ஆகிட்டுருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாம் கட்ட முகாமில் அப்ளை பண்ணவங்க மட்டும்தான் மேல்முறையீடு பண்ண முடியும். அதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் மேல்முறையீடு பண்ணிட்டீங்க, இரண்டாம் கட்ட முகாமில் அப்ளை பண்ணி இந்த வெப்சைட் மூலமாகவோ இல்லை நே வேறு எங்கேயா நேரில் போய் மேல்முறையீடு பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் பண்ண முடியாது, ஒரு டைம் தான் பண்ண முடியும். அதனால் உங்கள் டீட்டெயிலாம் கரெக்டாக கொடுங்க அப்படிங்கிறதான் போட்டிருக்காங்க. அடுத்து கீழே விண்ணப்பதாரர் பெயர், இதில் உங்கள் ஒய்ஃப் நேம் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களோட பேர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் அம்மாவோட நேம் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களோட பேர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து குடும்பத் தலைவரின் பெயர், இதில் வந்து ரேஷன் கார்டில் ஃபேமிலி ஹெட் யாராக இருக்காங்களோ அவங்களோட பேர், அதுவும் உங்கள் ஒய்ஃப் நேமாகவே இருந்தால் திருப்பி அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை அதில் வேறு பேர் குடும்பத் தலைவராக இருக்காங்கன்னா அவங்களோட பேர் அதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து கைபேசி எண்ணில் உங்களோட மொபைல் நம்பர், அதாவது அந்த கேம்பில் அப்ளை பண்ணும்போது யாரோட மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து குடும்ப அட்டை எண், இதில் உங்கள் ரேஷன் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் த்ரீன்னு ஸ்டார்ட் ஆகும் அந்த நம்பரு, அந்த நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுங்க. இப்போ ஓடிபி அனுப்பப்பட்டதுன்னு மெசேஜ் வந்துட்டு இதில் ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்கள் மொபைலுக்கு அந்த ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணுங்கள். நாலு டிஜிட் ஓடிபியை என்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஓடிபி சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு வந்துட்டு, நீங்கள் ஏற்கனவே ஒரு வேளை மகளிர் உரிமைத்தொகை அப்ளை பண்ணி மேல்முறையீடு பண்ணிட்டு ரெண்டாம் டைம் பண்ணாலோ உங்களுக்கு ஓடிபி வராது. அதேமாதிரி இரண்டாம் கட்ட முகாமில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதில் மேல்முறையீடு பண்ண முடியும். அடுத்து இந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா குறைத்தீர்வு வகைன்னு போட்டிருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் மூணு ஆப்ஷன் வரும். உரிமைத்தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமைத்தொகை வரவில்லை. மகளிர் உரிமைத்தொகை அப்ளை பண்ணி உங்களுக்கு எந்த மெசேஜுமே இல்லை, உங்களுக்கு ஒரு ரூபாயும் கிரெடிட் ஆகலை, ஆயிரம் ரூபாயும் கிரெடிட் ஆகலை அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது குறுஞ்செய்தி வரப்பெற்றது ஆனால் உரிமைத்தொகை வரப்பெறவில்லை அப்படின்னா உங்களுக்கு ஒருவேளை மகளிர் உரிமைத்தொகை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கும். அல்லது உங்களுக்கு ஒரு ரூபா மெசேஜ் வந்திருக்கும் கிரெடிட் ஆனது அக்கௌண்ட்டில், ஆனால் ஆயிரம் ரூபா வந்திருக்குது. இதே மாதிரி ரீசனாக இருந்தால் ரெண்டாவது உள்ள ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் ரீசனாக அப்படி இருக்குன்னா நீங்கள் பிற காரணங்கள் மூணாவது உள்ள ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே குறிப்புன்னு போட்டிருப்பாங்க. இதில் உங்களுக்கு எந்த ரீசனால் வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் தமிழ்லையும் கொடுக்கலாம், இங்கிலீஷ்லையும் கொடுக்கலாம். ஐநூறு எழுத்துக்களுக்கு கம்மியாக கொடுங்க. ஸோ இதில் நான் என்னோடய ரீசனை கொடுத்துருக்கேன். மகளிர் உரிமைத்தொகைக்கு நான் என்றைக்கு அப்ளை பண்ணேன் அந்த டேட்டு, அடுத்து என்னோடய ஆதார் கார்டில் லிங்க்கான பேங்க் அக்கௌண்ட்டு இன்ஆக்டிவ்லேருந்து அதை வேறு பேங்க் அக்கௌண்ட் மாற்றிட்டேன். ஸோ அந்த ரீசன்லாம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன ரீசனோ அந்த ரீசனை இதில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே ஆவணம் ஏதேனும் இருந்தால் பதிவேற்றம்னு கொடுத்துருப்பாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தாலும் இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து கம்பல்சரி கிடையாது. ஒருவேளை உங்கள்கிட்ட இருந்தால் அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் என்னாலும் அப்லோட் பண்ணலாம்னா, நீங்கள் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஒரு ஸ்லிப்பு உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க, அதை ஃபோட்டோ எடுத்து அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கான மகளிர் உரிமை தொகை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு ஏதாவது மெசேஜ் வந்திருக்கும், அந்த மெசேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்ளை பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது ரீசன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து அதை கூட இதில் அப்லோட் பண்ணலாம். இதில் அப்லோட் பண்ணுற ஃபைலு பிடிஎஃப், ஜேபிஜி, பிஎன்ஜி இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஒரு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லைன்னா இதில் எதுவுமே அப்லோட் பண்ண தேவையில்ல, அப்படியே விட்ருங்க. இப்போ டாக்குமெண்ட்டு அப்லோட் ஆகிட்டு, ஒருவேளை நீங்கள் தப்பான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ரிமூவை கிளிக் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து சப்மிட் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு குறிப்பு எண் வந்திருக்கும். இதை உடனே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அஞ்சு செகண்டில் ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆயிடுது. இந்த குறிப்பு எண் வந்து மறைஞ்சிருது. அதனால் உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மேல்முறையீடு பண்ணியும் உங்களுக்கு உரிமைத்தொகை வரலைன்னா இந்த குறிப்பு எண்ணை வச்சு நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ இல்லைன்னா ஆன்லைனில் வேறு ஏதாவது ஆப்ஷன் வந்தால் இதை யூஸ் பண்ணி நீங்கள் எதுக்காக உங்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை வரல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.